Taste Daily. Taste the Daily.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
ஐயா எடப்பாடி கூட யாருமே கூட்டணி இல்லாத போது எடப்பாடியை விட ஒரு கிரௌட் புல்லரா நின்று அந்த அணிக்கு வாக்கு வாங்கி கொடுத்தது பிரேமலதா விஜயகாந்த். மறைந்த மாபெரும் தலைவர்களின் சமாதியை விட எதிர்க்கட்சி தலைவராக இருந்த கேப்டன் விஜயகாந்த் நினைவிடத்துக்கு வரக்கூடிய கூட்டம் அதிகம். அதிமுகவிலே ஒரு சிலர் வந்து விஜயகாந்த் சிம்பதி தேமுதிக அதை நம்ம விட்டுறக்கூடாது, இந்த ராஜ்யசபா கொடுக்கணும்னு லாபி பண்றாங்க. ராமதாஸையே அன்புமணியை ராஜ்யசபான்னு அறிவிக்க வைக்கணும்னு எடப்பாடி தரப்புல ஒரு மூவ் நடக்குது.
ஆனால் எடப்பாடி நோ சொல்லிட்டாருன்னு இன்னொரு தகவல் வந்திருக்கு சார்.
சீட்டு கொடுக்கலன்னா ஜெயக்குமார் செம்மலை போன்றவங்கெல்லாம் திராவிட இயக்கம் பாஜக கூட்டணி தவறுன்னு திமுக போறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஸ்டாலின் வந்து ரொம்ப புத்திசாலித்தனமான தலைவர், கலைஞரை விட அரசியல் சாதுரியத்தில். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிவுக்கு முன்னாடி பாண்டே சொன்னாரா, சேவி ஸ்ரீராம் சொன்னாரா, யார் சொன்னா, சவுக்கு சங்கர் சொன்னாரா, ரவீந்திரன் துரைசாமி சொன்னேன். 55% மேல வன்னியர் பலமா அரசியல் இருக்கு. காரணம் டாக்டர் ராமதாஸ் தான். பாமக நிலைச்சு நின்னாதான் பிறஜாதி வன்னியர்களுக்கு. அவசரப்பட்டு எடப்பாடி கூட நம்ம போனோம்னா ஒரு நான் வன்னியர் போலரைசேஷன்ல இதெல்லாம் சீட்டெல்லாம் அடிபட்டுட்டுன்னா 29 நம்ம நிலைமை என்னன்னு அவர் யோசிக்கிறார்.
தனித்து போட்டியிடுவார்களா? மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி மாதிரி திரும்பி ஒரு ஸ்கீமை கொண்டு வர வாய்ப்பு இருக்கா பாமகவுக்கு?
அப்ப இதுதான் நடக்கும்னு ஐயாவுக்கு தெரியும். அப்ப நீங்க இந்த தடவை ஒரு 10க்கு மேற்பட்ட எம்எல்ஏ ஜெயிக்கணும்னு நினைக்கிறார்.
What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், இப்போ சமீபத்தில் வந்து இந்த ராஜ்யசபா சீட்டுக்கான தேர்தல் வர இருக்கிற மாதிரி தகவல் வந்திருக்கு. அது உறுதியாயிருச்சுன்னே சொல்லலாம். இப்போ திமுகவில் வந்து அப்துல்லா எம்பிக்கு பதிலாக கமலஹாசனை உள்ளே இறக்குற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. சண்முகத்துக்கு பதிலாக ஒரு இளைஞர்களுக்கு அந்த சீட்டு தரலான்னு திமுக முடிவு பண்ணியிருக்கு. திமுக ஆளுங்கட்சியாக அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாலும் அதிமுகவுக்கு தான் இங்கே நெருக்கடியாக இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா தேமுதிகவுக்கு அந்த ராஜ்யசபா சீட்டு தரேன்னு வாக்குறுதி கொடுத்ததா பிரேமலதா சொல்லியிருக்காங்க. அது தன்னுடைய மகனுக்கு அவங்க எதிர்பார்க்குறாங்க. பாமக அதிமுக கூட்டணி பற்றி இணையல, அதை பற்றி பேசலை. அன்புமணி பாமகவுக்கு அந்த சீட்டு போகுமாங்கிற ஒரு கேள்வி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த சீட்டு வந்து யாருக்கு தான் சார் போகும் அதிமுகவுக்கு வரக்கூடிய அந்த ராஜ்யசபா சீட்டு?
தேமுதிக கூட அக்ரிமெண்ட் இருக்குது. அது எந்த இயர்னு இல்லை, அக்ரிமெண்ட் இருக்குது. 25 26ஆன்னு இல்லை, அக்ரிமெண்ட் கண்டிப்பாக இருக்குது, 100% இருக்குது. அது மட்டும் இல்லை, 2024 ஐயா எடப்பாடி கூட யாருமே கூட்டணி இல்லாத போது எடப்பாடியை விட ஒரு கிரௌட் புல்லராக நின்று அந்த அணிக்கு வாக்கு வாங்கி கொடுத்தது பிரேமலதா விஜயகாந்த் அம்மையார் அவர்கள். எடப்பாடியை விட ஒரு பெரிய கிரௌட் புல்லராக நின்று அந்த அணிக்கு ஓட்டை வாங்கி கொடுத்தது பிரேமலதா விஜயகாந்த் அம்மையார் அவர்கள். தூத்துக்குடி இதை பார்த்தீங்கன்னா விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம், கோயில்பட்டி தெலுங்கு தாய்மொழி சகோதரர்கள் கணிசமாக வாழக்கூடிய பகுதியில் தான் அந்த வேலுமணி அந்த புத்தூர் அந்த மருத்துவர், பிரபல மருத்துவர், அவர் அதிமுக கேண்டிடேட்டுக்கு வாக்கு அதிகம். அவர்கிட்டே கேட்டால் உண்மையை சொல்லுவார். திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம் மொழி சகோதரர் வாழக்கூடிய பகுதியில் ஓட்டு அதிகம். அப்போ அந்த ஓட்டு தேமுதிக வச்சு வந்தது தான். அதே வேளையில் திருச்செந்தூர் இந்த சைடில் உள்ள பாமர மக்கள் மத்தியில், அனைத்து சமூகங்கள் மத்தியிலையும் கண்ணுக்கு தெரியாமல் கேப்டன் விஜயகாந்துக்கு ஒரு சிம்பதி இருக்குது. இன்னைக்கும் நல்ல டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இருக்கக்கூடிய அந்த மெரினா கடற்கரைக்குள்ள மறைந்த மாபெரும் தலைவர்களின் சமாதியை விட எதிர்க்கட்சி தலைவராக இருந்த கேப்டன் விஜயகாந்த் நினைவிடத்துக்கு வரக்கூடிய கூட்டம் அதிகம். யார் வேணாலும் பத்திரிகையாளர்கள் அங்கேயும் பார்த்துக்கலாம், இங்கேயும் பார்த்துக்கலாம், தெள்ள தெளிவாக தெரியும். இதாவது டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி, இது வந்து ஒரு கோயில் மாதிரி வராங்க. அப்போ இந்த பாமர மக்கள் வாக்குகள் ஜாதி மதம் கடந்து விஜயகாந்த் மூலமாக இங்கே விழுந்திருக்கணும். அடுத்து வட தமிழகத்தில் திருக்கோயிலூர், உளுந்தூர்பேட்டை போன்ற இடங்கள்லாம் அதிமுக லீட் பண்ண ஒரு 8 தொகுதியில் அந்த ரெண்டும் இருக்குது. அதுக்கும் தேமுதிக கான்ட்ரிபியூஷன் தான் முக்கிய காரணம். போயர் ஒட்டர் போன்ற சமூக மக்கள்லாம் விஜயகாந்த் மேலே பற்றுதல்ல. எல்லா இதுவும் நான் குறிப்பாக அவங்களோட பலத்துக்கு தான் சொல்கிறேன். விஜயகாந்த் எல்லாருக்குமான தலைவர் தான். அந்த வாக்கு அரசியலுங்கிறதுக்குள்ளே அதை சொல்லணுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். இதெல்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அக்ரிமெண்ட்டும் இருக்குது, கிடைக்குங்கிற எதிர்பார்ப்பும் அவங்கள்ட்ட இருக்குது. அதிமுகவிலே ஒரு சிலர் வந்து விஜயகாந்த் சிம்பதி, தேமுதிக அதை நம்ம விட்டுறக்கூடாது, இந்த ராஜ்யசபா கொடுக்கணும்னு லாபி பண்ணுறாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து
இப்போ இந்த சீட்டு கொடுத்துட்டாலுமே தேமுதிக வந்து அதிமுக பாஜக கூட்டணியில இடம் பெற்றுட்டாங்கன்னு எடுத்துக்கலாம்ல, உறுதியாயிரும்ல, கிட்டத்தட்ட உறுதியாயிரும்ல.
இப்போ அது கொடுத்தா அந்த அலையன்ஸில் வருவாங்கங்கிறத உறுதிப்படுத்தினா தானே கொடுப்பாங்க. ஸோ அந்த இடத்துக்குள்ள தேமுதிகவை அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறக்கூடிய ஒரு தன்மையும் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கமான ஒரு செய்தி தொடர்பாளர் ஒருத்தர் பேசுகிறத நான் பார்த்தேன் நேற்று தினம். அவங்க என்ன பண்ணிட முடியும், என்ன ஆப்ஷன் இருக்குது, திமுக அணி ஹவுஸ்ஃபுல், உண்மைதான் ஹவுஸ்ஃபுல், அப்போ என்ன இருக்க முடியும்? ராமதாஸையே அன்புமணியை ராஜ்யசபானி அறிவிக்க வைக்கணும்னு எடப்பாடி தரப்பில் ஒரு மூவ் நடக்குது.
ஆனால் எடப்பாடி நோ சொல்லிட்டாருன்னு இன்னொரு தகவல் வந்திருக்கு சார். ஜெயக்குமார் வேற வந்து எனக்கு சீட்டு கொடுங்க, ஏற்கனவே
சீட்டு கொடுக்கலன்னா ஜெயக்குமார், செம்மலை போன்றவங்கள்லாம் திராவிட இயக்கம் பாஜக கூட்டணி தவறுன்னு திமுகவுக்கு போறதுக்கும் வாய்ப்பு உண்டு, நடக்கும் வாய்ப்பு உண்டு, வாய்ப்பு உண்டு.
நடக்கும்.
ஜெயக்குமார், செம்மலை போன்றவங்க அந்த முடிவு எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அந்த நெருக்கடியும் ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு.
அதுதான் அவருமே எனக்கு ராஜ்யசபா கொடுத்துருங்க, ஏற்கனவே நான் வந்து தோத்துட்டேன், பாஜகனால தான் நான் தோத்தேன், திருப்பி நான் இந்த தேர்தலை சந்திக்க எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னதா ஒரு தகவல் வந்திருக்கு.
நியாயமான ஒரு கருத்தாக தான் எடுக்க முடியும். 30,000 ஓட்டு எனக்கு மைனஸ் ஆகி தான் நான் ஓட வேண்டியது இருக்குன்னு சொல்லும்போது நான் ஜெயிக்க மாட்டேன், அப்போ எனக்கு ராஜ்யசபா கொடுங்கன்னு அவர் கேட்கறது நியாயம்தான். திமுக கழகம் அவரை ஏற்றுக்கொள்வாருங்கன்னா திமுக கழகத்துக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு, ராஜ்யசபா கிடைக்கலன்னு. அதே மாதிரி செம்மலையும் எம்ஜிஆர் எதிர்த்தே தாராமங்கலத்தில் வெற்றி பெற்றவர். எம்ஜிஆரும் அவர் ஜெயிக்கட்டுங்கிற ஒரு முடிவுக்குள்ளே இருந்தார், வரலாறு.
அது வரலாறு வரலாறு.
அப்போ அவரும் செல்வாக்கான அந்த பகுதியை சேர்ந்த ஒரு வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த லீடர். அப்போ முந்தைய காலகட்டத்தில் அந்த பகுதியிலிருந்து யார் தலைவராகிறது, செம்மலைக்கும் எடப்பாடிக்கும் பல முட்டல் மோதல்கள் இருந்ததும் அதிமுக அரசியலை தெரிஞ்சவங்க எல்லாருமே தெரியும். செம்மலைக்கு எதிரான ஜெயலலிதாவுக்கு ஆதரவாக இருந்தவங்க தான் இவரை லிஃப்ட் பண்ணி விட்டாருங்க தகவல் தெரியும். பட் இன்னைக்குள்ள சூழ்நிலையில் செம்மலைக்கு அந்த ரிவார்டை கொடுக்கணும், அவர் செல்வாக்கான ஒரு தலைவருங்கிற எதிர்பார்ப்பு அவர்கிட்ட இருக்குது. இல்லைன்னா அவரும் ப்ரோ வன்னியர் பண்ணுறதுக்காக வன்னியர் தலைவர்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஸ்டாலின் பக்கம் அவர் சட்டமன்றத்துக்கு ஸ்டாலின்ட்ட ஒரு சீட் வாங்கி நின்னுருவாங்கிற ஒரு சூழ்நிலைக்கும் அவர் போகலாம்.
தயாராக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அந்த நெருக்கடி அவருக்கு இருக்குது.
இப்போ இவ்வளோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் பாமக வந்து முழு சித்திரை விழா மாநாடு நடத்தி முடிச்சிருக்காங்க. நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. இப்போ தந்தை மகன் பிரச்சனை வந்து முடிந்த மாதிரி தெரியுது. இருந்தாலும் இப்போ ஒரு மேடைகளில் பேசுகிறப்ப நிறைய பேருக்கு வைத்தெரிச்சல், பொறாமை, என்னை பற்றியும் ஐயாவை பற்றியும் கட்சியை பற்றியும் பேசிக்கிட்டே இருக்காங்கங்கிறாங்க. இப்போ இவங்க கூட்டணியுடைய நிலைப்பாடை இன்னும் எடுக்கலை. ஆனால் இவங்க எடுக்கக்கூடிய மூவ் வந்து சரியான மூவா பாமக?
பாமகவில் உள்ள அந்த இது தவிர்க்கப்பட வேண்டியது. பாமக ஒரு அரசியல் சக்தியாக இல்லைன்னா வட தமிழகத்தில் மற்ற கட்சி வன்னியர்களுக்குமே நாளைக்கு கேரண்டி கிடையாது. அதான் உண்மை நிலைமை. காரணம், அங்கே உள்ள அரசியலே வன்னியர் நான் வன்னியர் அரசியல் தான். 52ல இருந்தே அங்கே உள்ள அரசியல் காலே ஸ்பேடு எஸ் ஸ்பேடு இதுதான் நிஜம், 100க்கு 100 இதுதான் நிஜம். பெருந்தலைவர் காமராஜ் 52லே வந்து 2 வன்னியருக்கு தான் ஏதோ சீட்டு கொடுத்தார். எம்பி சீட்டு வன்னியருக்கு ஏதோ 1 தான் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன்.
ஒண்ணுதான்.
இப்போ உங்களுக்கு 8 வன்னியருக்கு ஜெயலலிதா அம்மையார் சீட்டு கொடுத்தாங்க. அது எங்கள் டீமோட ஒரு ஆலோசனை தான். AK மூர்த்தி வந்து கொஞ்சம் ஓட்டில் செங்கற்பட்டில் ஜெயித்த போது, NT Shanmugam கொஞ்சம் ஓட்டில் ஒரு முதலியாரையும் இவர் ஒரு முஸ்லீமும் ஜெயிக்க போது வன்னியரே விட்டுருந்தா தோக்கடிச்சிடலாங்கிற ஒரு கருத்தை ஜெயலலிதா அம்மையாற்ற நாம் முன்வைக்கும் போது அடுத்த மக்களவை தேர்தல்கள் வரும் காலகட்டத்தில் 2014 நினைக்கிறேன் 8 வன்னியரை கேண்டிடேட் போட்டாங்க. அதில் 7 பேர் ஜெயித்தாங்க. அன்புமணி மட்டும் 44% வாக்கெடுத்து தருமபுரியில் ஜெயித்தார். திமுகவே ஒன்றும் ஜெயிக்காத போது அன்புமணி அன்னைக்கு ஜெயித்தது சாதனை. பாபநாசம் வந்து அரசியலில் கள்ளர்களும் உடையார்களும் தான் இருப்பாங்க. உடையார்னா ஐயா மூப்பனார் ஜாதி. அங்கே வந்து பாமக 8% வாக்கு எடுத்திருந்தது. இவங்க துரைக்கண்ணு அவங்க குடும்ப துரைக்கண்ணு அரசியலை கொண்டு வந்து பாமக செல்வாக்க 2016 2% 3% ஜெயலலிதா குறைச்சிட்டாங்க. ப்ரோ 1 இயர் பண்ணி 1 இயர் வாக்குகளை அவங்க இது பண்ணாங்க. ஸோ இப்போ அதே ஸ்ட்ராட்டஜியை தான் மு.க. ஸ்டாலின் எடுக்கிறாரு. ப்ரோ 1 இயர் ஆன்டி ராமதாஸ்ன்னு. மனிதநீதிக்கு மனிதநீதி அடிப்படையில் 99 தேர்தல் தோல்விக்கு பிறகு ப்ரோ 1 இயர் ஆன்டி ராமதாஸுங்கிற ஸ்ட்ராட்டஜியை ஜெயலலிதா அம்மையார் கொடுத்தது நாம தான். அதுதான் ஜெயலலிதா அம்மையார் அந்த ப்ரோ 1 இயர் ஸ்ட்ராட்டஜி. அது
இப்போ அது கையில் எடுக்க போகிறது ஸ்டாலின்.
இப்போ ஸ்டாலின் அதை கையில் எடுக்கிறார். ஸ்டாலின் வந்து ரொம்ப புத்திசாலித்தனமான தலைவர். கலைஞரை விட அரசியல் சாதுரியத்தில் மிக மிக புத்திசாலித்தனமானவர். ஜெயலலிதா எடுத்து வெற்றி பெற்ற ஃபார்முலா தன்னோட எதிரணியில் இருந்த ஒரு அம்மையார் எடுத்தாலும் கூட புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அம்மையார் எடுத்த அந்த ஃபார்முலா நம்ம எடுப்போம்னு ஸ்டாலின் முடிவு பண்ணிட்டார். அதுதான் பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரனை அமைச்சராக்கினார். பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன் பிற ஜாதி வன்னியர்கள் ஆதரவும் பெற்றவர். திமுகவுக்கு எதிராக கருத்து கணிப்பு எடுக்கவனே பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன் வெற்றி பெறுவார்னு சொல்றான்னா அவருக்கு மற்ற ஜாதிகள் மத்தியில் அவருக்கு என்ன ஆதரவு இருக்குங்கிறத பார்க்கணும். அப்போ திமுக வன்னியர்கள் பிற ஜாதிகள் ஆதரவு பெற்ற வன்னியர்களை வச்சு ப்ரோ வன்னியர் அது பண்ணுவார். இப்போ செல்வ கணபதி அதிமுக ஆர்கனைசராக இருந்தவர். அப்போ அவர்கிட்ட கொங்கு வேளாளர்கள், உடையார்கள் இவங்கெல்லாம் அவருக்கு வந்து பெரிய அளவுக்கு ஆதரவு வளையத்துக்குள்ள இருக்காங்க. ஜெகத் ரட்சகன் அதிமுக இருந்தவர், ஆர் வீரப்பன் ஆதரவாளர், அவருக்கு பிரஜாதி வன்னியர்கள் வந்து பெரிய அளவுக்குள்ள ஒரு ஆதரவு வளையம் இருக்குது. அப்போ ஸ்டாலின் என்ன பண்ண போறாருன்னா ப்ரோ வன்னியர் பண்ணி மற்ற நான் வன்னியர்களை கன்சாலிடேட் பண்ணுவார். இப்போ இந்த வியூகம் வந்து பாமகவை வந்து 2009 தோக்கடிச்சது, 19 தோக்கடிச்சது. இன்னும் ஸ்டாலின் தான் காரணம். சத்திரியன் சுதா அம்மையார் வர்றதுக்கும், விஷ்ணு பிரசாத் கடலூர்ல நிற்கிறதுக்கும், செட்டியார் நின்ன இடம் வன்னியரே அங்க காங்கிரஸ்ல வந்துட்டாப்புல. மயிலாடுதுறையில வந்து பிராமணரா முஸ்லிமான்கிற இடத்துல வன்னியரே வந்துட்டாப்புல. அப்போ கூட்டணி கட்சிகள் ப்ரோ வன்னியர், பாலாஜி விசிகா கூட வன்னியர் கேண்டிடேட் தான். இதுல பாலகிருஷ்ணன் சிபிஎம் செக்ரட்டரி கூட வன்னியர் தான். ஸ்டாலின் என்ன கணக்கு போடுறாருன்னா, நம்ம வன்னியருக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுத்து நம்ம வன்னியர்களை மற்ற ஜாதிகளும் ஏத்துக்கிடுவாங்க. அதுதான் ஜெயலலிதா
இது ஒரு அற்புதமான ஸ்ட்ராட்டஜியா இருக்கு ஸ்டாலினோடது.
மிக அற்புதமான ஸ்ட்ராட்டஜி. பெருமைக்கு சொல்லலை, செல்ஃப் ரியலைசேஷனோட சொல்றேன், உண்மையா சொல்றேன். டாக்டரையாவே முக்கால அரசியல் உணர்ந்த உங்களை தன் அரசியல் ஆலோசகர்கள் ஒருவராக ஏற்றுக்கொள்ளன்னு எழுதி தந்திருக்காரு, என்கிட்ட இருக்குது. அந்த அடிப்படையில் பெருமிதத்தோடு சொல்றேன், உண்மையை சொல்றேன், செல்ஃப் ரியலைசேஷன் சொல்றேன். ஜெயலலிதா அம்மையாருக்கு இந்த ஸ்ட்ராட்டஜியை 99 பிறகு கொடுத்தது நாம தான். அப்பந்தான் அப்புறம் ஜெயலலிதா அம்மையார் ரியலைஸ் பண்ணாங்க, திருநாவுக்கரசு முதலியாருக்கு பதிலாக ஒரு வன்னியரை போட்டா செங்கல்பட்டு ஜெயித்திருக்கோம், முகமது ஆசிப்புக்கு பதிலாக ஒரு வன்னியரை போட்டா என் டி சண்முகத்தை ஜெயித்திருக்கோங்கிறத ஜெயலலிதா அம்மையார் வந்து அன்னைக்கு உணர்ந்தாங்க. அதற்கு பிறகுதான் அவங்க எடுத்த ஸ்ட்ராட்டஜின்னு சொன்னேன். இப்போ ஸ்டாலின் ஜெயலலிதா அம்மையாருக்கு வெளிப்படையான ஸ்ட்ராட்டஜி தான் ஸ்டாலின் இப்போ அடாப்ட் பண்றாரு. பட் நல்லது, திறமையானது, வெற்றியை கொடுக்கக்கூடியது எதுனாலும் எடுத்துக்க வேண்டியது தானே. ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜில ஸ்டாலின் வந்து நம்மளை தோற்கடிச்சு போடுவாருன்னு டாக்டர் ஐயா நம்புறாரு. அதனாலதான் போலரைசேஷன் தான் வரும்னு நான் சொன்னேன் இல்லையா. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிவுக்கு முன்னாடி பாண்டே சொன்னாரா, சேவிசி ஸ்ரீராம் சொன்னாரா, யார் சொன்னா, சவுக்கு சங்கர் சொன்னாரா, ரவீந்திரன் துரைசாமி சொன்னேன், 55% மேல திமுக அணி வாக்கெடுக்கும், 25க்கு மேல டாக்டர் ஐயா வாக்கெடுக்கும். என் தம்பி சீமான் எடுத்த வாக்கு கீழே போயிட்டா ஐயோ அவன் எதிரியெல்லாம் அவனை கிண்டல் பண்ணுவாங்களே, கேலி பண்ணிடுவாங்களே, தம்பி ஸ்டேட்டஸ்கோவையாவது மெயின்டைன் பண்ணி ஆகணும்னு ரிஷி பாலாஜிட்ட சொன்னேன். இப்போ போலீஸ் ஸ்டேஷனை உடைக்கணும்னு சொன்னேன். சீமான் நான் என்ன செய்த முடியுங்கிற பதில அதுக்கு சொன்னார். ஓகே, அப்ப போலரைஸ்டு பொலிட்டிக்ஸ் தான் வட தமிழக பொலிட்டிக்ஸ், அதுதான் மக்கள் மனசுல இருக்குது. அப்ப இந்த போலரைசேஷனை பயன்படுத்தி வன்னியர்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து மற்ற கிறிஸ்தவ முஸ்லிம்களை காங்கிரஸை வச்சு, பறையர்களை விசிகா வச்சு, மற்ற உடையார், ரெட்டியார், நாயுடு, பிள்ளை இந்த சமூகங்களை வச்சு ஸ்டாலின் வந்து பாமகவை தோக்கடிச்சு போடுவாருன்னு ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு மிக துல்லியமா தெரியுது. ஜாதிக்கு ராமதாஸ் அளவுக்கு இந்தியாவிலே யாரும் கிடையாது. வன்னியர் பலமா அரசியல் இருக்கு காரணம் டாக்டர் ராமதாஸ் தான். பாமக நிலைச்சு நின்னாதான் பிற ஜாதி வன்னியர்களுக்கும் இது. நான் வெளிப்படையா உடைச்சு உண்மையை பேசக்கூடியவங்க. ஐயா தாணுலிங்க நாடார் தொண்டேன், என் மனசுல இருக்கிறத மனச்சாட்சிப்படி பேசக்கூடியவன். தெற்றி திருச்செல்லாம் நான் எதுவும் பேசல. அன்புமணி என்ன விமர்சனம் பண்ணாலும் அது எனக்கு பற்றி கவலை இல்லை. டாக்டர் ஐயாவுக்கு நான் யாருன்னு எனக்கு தெரியும், அவருக்கு தெரியும். உண்மையை தான் பேசுவான், சகாதேவ மாதிரி அவங்கிறது ஐயாவுக்கு தெரியும். அப்ப ஐயா என்ன பார்க்குறாரு, இந்த கூட்டணிக்குள்ள நம்ம போனோம்னா இதே ஸ்ட்ராட்டஜியில் 2009 ஸ்ட்ராட்டஜி, 19 ஸ்ட்ராட்டஜி, 21 ஸ்ட்ராட்டஜி. இப்போ 5 வெற்றி பெற்ற பாமக எம்எல்ஏக்களுக்கும் அதிருப்தி கடுமையா இருக்குது, பிற ஜாதிகள் அதிருப்தி கடுமையா இருக்குது. அப்ப இதுவும் சிக்கலாகும் அந்த தொகுதிக்குள்ள. ப்ரோ வன்னியர் பண்ணி வன்னியரால தான் போடுவாங்க. ஜெயலலிதாவுக்கு வன்னியர் பிராமண வன்னியர்னு பாத்துருவான், ஸ்டாலினுக்கு வன்னியர் இசைவேளாளர் வன்னியர்னு பாத்துருவான். பிராமணருக்கும் இசைவேளாளருக்கும் ஓட்டிங் பேட்டர்ன்ல எதிர்ப்பு கிடையாது. நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, திராவிடம் பேசுங்க, தமிழ் தேசியம் பேசுங்க, இந்துத்துவா பேசுங்க, மதசார்பின்மை பேசுங்க. சகோதரர்களே, நான் சொல்றது களம். களத்திலிருந்து வந்தவன் MC Bala அண்ணன் கிட்ட பழகினவன். MC Bala அண்ணன் தான் சொல்லுவாப்புல, நேசமணிக்கு எதிராக மத்தியாசு விழுந்த ஓட்டு. நேசமணி நாடார் அடையாளம், மிகப்பெரிய நாடார் அடையாளம், மிகப்பெரிய நாடார் அடையாளம். காமராஜுக்கு எதிராக மத்தியாசு விழுந்த ஓட்டு, காமராஜுக்கு எதிராக MC பாலனுக்கு விழுந்த ஓட்டுன்னு ஒரு ஓட்டை அவரு டிஃபைன் பண்ணுவார். அந்த ஓட்டு எனக்கா விழுந்த ஓட்டு இல்லைன்னா காமராஜுக்கு எதிராக விழுந்த ஓட்டு. அந்த ஓட்டு மத்தியாசுக்கா விழுந்த ஓட்டு இல்ல, காமராஜுக்கு எதிராக விழுந்த ஓட்டு. அந்த மாதிரி நாடார் அடையாளத்துக்கு எதிராக ஓட்டு விழுறது மாதிரி வன்னியர் அடையாளத்துக்கு எதிராக ஓட்டு விழும். மத்தியாசு நாடார் தான், MC பாலாண்ணனும் நாடார் தான். பெரிய லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ளவன் பாலாண்ணன். நான் இன்னைக்கு வந்து போய் பார்த்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தேன். ஒன்னால தான்ப்பா நான் இவ்வளவு நிறைய அறிவை பெற்றேன், கள அரசியலை எனக்கு சொல்லி கொடுத்தவன்னு பாலாண்ணன்ட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தேன். ஊருக்கு போகும்போது நான், செல்வின்குமார் தம்பி, பிரசாந்த், ஒரு டீமா போய் பாலான்ட்ட போய் சிவா எல்லாம் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தோம். ஸோ இதே மைண்ட் செட்டு தான் இங்க பெரும்பான்மை வன்னியர் அடையாளத்துக்கு எதிராக மற்ற ஜாதிகள் மத்தியில இருக்குது. இதை நாம நாடார் இதுல பார்த்ததை ஜெயலலிதா அம்மையாருக்கு சொல்லும்போது அவங்களும் அனுபவ ரீதியா பயின்று அதை வெற்றியை பெற்றாங்க. அதே வெற்றியை ஸ்டாலினாலும் பெற முடியும். அப்போ இதை டிஃப்யூஸ் பண்ணணும், இதை டிஃப்யூஸ் பண்ணணும்.
இவ்வளோ பிரச்சனைகளுக்கு மத்தியில இவங்க ஒண்ணு கூட்டணியை முடிவு செஞ்சாகணும் பாமக. அப்படி இல்லை அப்படின்னா இவங்க திமுக கூட்டணிக்கு போனா விசிகா வெளியேறதுக்கான வாய்ப்புகள் ஒரு நெருக்கடி இருக்கு. ஆனா அதை ஸ்டாலின் ஏத்துக்க மாட்டாருங்கிற கருத்து பெரும்பான்மையா பேசப்படுது. இருந்தாலும் இவங்க அதிமுக கூட்டணிக்கு இப்ப ராஜ்யசபா சீட்டோட டிமாண்ட் வச்சுட்டு தான் உள்ள வர மாதிரி ஒரு தகவல் வருது. இப்போ இவர்கள் தனித்து போட்டியிடுவார்களா? மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி மாதிரி திரும்பி ஒரு ஸ்கீமை கொண்டு வர வாய்ப்பு இருக்கா பாமகவுக்கு?
ஐயாவுக்கு இதெல்லாம் தெரியுதுங்க. நான் சொல்லக்கூடிய இந்த அரசியல் ஐயாவுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அப்ப இதுதான் நடக்கும்னு ஐயாவுக்கு தெரியும். அப்ப நீங்க இந்த தடவை ஒரு 10க்கு மேற்பட்ட எம்எல்ஏ ஜெயிக்கணும்னு நினைக்கிறார்.
உறுதியா நினைக்கிறாரு.
உறுதியா 10க்கு மேற்பட்ட எம்எல்ஏ ஜெயிக்கணும்னு நினைக்கிறாரு. நீங்க மாநில கட்சி அங்கீகாரம் வேணும்னா 7 எம்எல்ஏ ஜெயிக்கணும். எடப்பாடி கூட நின்னா ஸ்டாலின் இந்த ஸ்ட்ராட்டஜில தோக்கடிச்சிட்டாருன்னா அங்கீகாரம் கேள்விக்குறியாயிரும்.
அப்புறம் பின்னாடி கட்சியே கேள்விக்குறியாயிரும்.
இந்த தோல்வி வளையத்துல தோத்த பிறகு அவன் எடப்பாடி கூடயும் CV சண்முகத்து கூடயும் KP Munisamy கூடயும் அன்பழகன் கூடயும் சம்பத்து கூடயும் வீரமணி கூடயும் அவன் செட்டில் ஆயிடலாம். ஏன்னா இவங்களும் பணபலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க கேடர்ஸ். அப்போ அவரு அதை யோசிக்கிறார். அப்ப களத்தை மல்டி கார்னர் ஆக்கணும்னு அவர் எதிர்பார்க்கிறார். அதனாலதான் அவரு வெளிப்படையா சொன்னாரு, தனிச்சு நின்னே 4 சீட்டு ஜெயித்துட்டோம்னு சொன்னார். தனிச்சு நின்று சகோதரி சௌமியா அன்புமணி 3 இடத்துக்குள்ள லீட் காட்டியிருக்காங்க. பெண்ணகரம், பாப்பிரெட்டிப்பட்டி, தர்மபுரி. ஆனா எடப்பாடி பழனிசாமி பாமக வேணும்னு நினைக்கிறார், தெளிவா விரும்புறார்.
நினைக்கிறாரு, விரும்புறாரு,
அதனாலதான் தேமுதிகவுக்கு ராஜ்யசபான்னா கோவப்படுறார்.
இப்போ அந்த டிமாண்ட் வந்து பாமகவுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
தேமுதிக அவர் கூட்டணியில இருந்தவங்க, தெலுங்கு தாய்மொழி சகோதரர்கள் வாக்க கண்ட்ரிபியூட் பண்ணி கொடுத்தவங்க.
ஆமா,
ஆனா அவருக்கு வந்து பாமக வேணும்னு நினைக்கிறார். காரணம், அவர் ஐ கணேசன்ல வன்னியர் எழுச்சியில அவரு எடப்பாடியில 3வது போனவர். பல தோல்விகளையும் எடப்பாடியில வன்னியர்களால பெற்றவர். நான் மனச்சாட்சிப்படி சொல்றேன், பல பகுதியில வன்னியர்கள் வந்து எடப்பாடியை வன்னியராட்டே கருதுறாங்க.
அப்படியா
ஆமாங்க, நம்ம பொய் சொல்லி எல்லாம் நிக்க முடியாதுங்க. நான் காஞ்சிபுரம் கோயிலுக்கு நண்பர்களோட போயிருந்தேன், காமாட்சி அம்மன் கோயிலுக்கு. அப்போ கோயிலுக்குள்ள இருந்து வரும்போது வன்னியர் சகோதரர்கள் நிறைய பேர் வந்தாங்க. வரும்போது 10.5 எல்லாம் பேசும்போது எடப்பாடி வன்னியர்னாங்க. அப்ப நான் அவங்கள்ட்ட அதுக்குள்ள விளக்கம் கொடுத்துட்டு இருக்கல. இன்னும் சொல்ல போனா முன்னாடி பாமக இதுல எல்லாம் போகும்போது சத்யராஜ் கவுண்டர் கவுண்டர்னு சொல்லுவாப்புல. சத்யராஜ் எல்லாம் வச்சிருக்கும் போது அந்த அப்பாவி வன்னியர் ஜனங்கள் சத்யராஜையும் வன்னியர்னு தான் நினைச்சாங்க. என்ன உண்டு, கேப்டன் விஜயகாந்த் மதுரை அழகர் சாமி நாயுடு ஐயா மகன் தமிழன்னு அவரை சப்போர்ட் பண்ண வன்னியர் சமூக மக்கள் விஜயகாந்த் பேனர் எல்லாம் ஊர்ல இருக்கும். விஜயகாந்த் சப்போர்ட் பண்றீங்களா ஏன்னு கேட்பேன். தமிழன்னு சொல்லுவாங்க. ஏன் என்ன ஜாதி தெரியுமான்னு கேட்டேன். நாட்டாம்பாங்க. சும்மா அந்த அந்த இன்னோசன்ட் பீப்புள் அவங்க. ஸோ அவங்க வந்து எடப்பாடி பழனிசாமியும் நம்ம ஆளுன்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. அந்த இடத்துக்குள்ள டாக்டர் ராமதாஸ் கூட்டணி போனா தோத்தும் போகும், வாக்கும் எடப்பாடி மற்றவங்க மத்தியில போய் செட்டில் ஆயிடும். கட்சி இவ்வளவு நாள் நீடிச்சு நிலைக்கிறது கட்சியை வச்சது டாக்டர் ஐயாவுக்கு சாதனை. தமாக நிக்கல, 20 MP பெற்ற கட்சி. கேப்டன் விஜயகாந்த் 29 MP பெற்று எதிர்கட்சி தலைவரானார். இன்னைக்கு அவங்களுக்கு பிரதிநிதித்துவமே இல்லை. பிரேமலதா அம்மையார் ஒரு ஸ்டெப் எடுத்த பிறகு இப்போ கொஞ்சம் துளிர் விட்டு வருது, அதை நம்ம மறுக்க முடியாது. அந்த அம்மையார் லீடர்ஷிப்பு பிளஸ்ஸா இருக்குது. அடுத்து தமாக இன்னைக்கு 1% போயிட்டு அண்ணன் வைகோ 8% வரை வந்தவர் இன்னைக்கு வந்து துரை வைகோ எடுத்து கொஞ்சம் நல்லா கொண்டு போறாருனாலும் கூட அந்த டிஃபரன்ஸ் நமக்கு எல்லாமே நமக்கு தெரியுது. அப்ப ராமதாஸ் வந்து இது ஒரு ஃபோல்ஸா வச்சுட்டு இருக்கிறாரு. இவ்வளவு காலம் இது ஃபோல்ஸா வச்சுட்டு இன்னைக்கும் எடப்பாடிக்கு வந்து பாமக முக்கியங்கிற இதை ஒரு நிரூபித்தாரு.
தெளிவுபடுத்துறாரு.
அப்ப அவர் என்ன பாக்குறாருன்னா, அவசரப்பட்டு எடப்பாடி கூட நம்ம போனோம்னா ஒரு நான் வன்னியர் போலரைசேஷன்ல இதெல்லாம் சீட்டெல்லாம் அடிபட்டுட்டுன்னா 29 நம்ம நிலைமை என்னன்னு அவர் யோசிக்கிறார். அப்போ வின்னபிலிட்டிக்கு வந்து ஒரு 10 MLA சீட்டு வர்றதுக்கு வந்து நமக்கு மல்டிகார்னர் கண்டெஸ்ட் இது போறதா நல்லதுன்னு நினைக்கிறாரு. இன்னும் மல்டிகார்னர் கண்டெஸ்ட்ல அவர் ஒரு மதிப்பு கொடுக்கறது வந்து சீமானுக்கு தான் மதிப்பு கொடுக்குறாரு. நிழல் பட்ஜெட் அனுப்பி வச்சாரு, மாநாட்டுக்கு கூப்பிட்டாரு. மாநாட்டை கூப்பிட்டு பெரிய அருமையான ஒரு பெரிய வாழ்த்தை தன் குருவான டாக்டர் ஐயாவுக்கு சீமான் அந்த வாழ்த்தை கொடுத்தாரு. அன்புமணி சில விமர்சனங்களை மறைமுகமாக வச்சாருன்னு வைங்களா, அல்லது தனிச்சு போகலாங்கிற எண்ண ஓட்டம் டாக்டர் ராமதாஸுக்கு இருக்கும். ஸோ டாக்டர் ராமதாஸ் இந்த 2009, 19, 21 விக்கிரவாண்டி எல்லாத்தையும் பார்த்து தன்னோட காய்களை நகர்த்துறாரு. ஸோ அன்புமணி நான் விமர்சிக்க விரும்பல, என்னை ஒருக்கா புரோக்கர்னு சொன்னாரு. நான் சொல்றேன், என்னை வந்து வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜகுல மீனவர், ஆண்டி பண்டாரம், ஜங்கம், யோகீஸ்வரர், இந்த ஊராளி கவுண்டர் இந்த சமூகங்களுக்காக போராடக்கூடிய என்ன, நீங்கள் என்ன பேர் எடுத்தாலும் சொன்னாலும் நான் அதை பெருமையோடு எடுத்துக்கிறேன். இந்த சமூகத்துக்காக நான் போராடுறது நிற்காது. அதை எடப்பாடியும் தடுக்க முடியாது, சிவி சண்முகம் தடுக்க முடியாது, அன்புமணி ராமதாசும் தடுக்க முடியாது. அது மட்டுமில்லை, என் கேள்வி என்னைக்கும் நிற்கும். நீங்கள் ஜாதிவாரி கணக்கெடுக்காம எம்பிசியில் டிங்கரிங் பண்ணக்கூடிய நீங்கள் பிசியில் என் யாதவர், முத்தரையர், செங்குந்தர், விஸ்வகர்மா இந்த சமூகங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி, சிவி சண்முகம் நியாயம் வழங்கலைங்கிற கேள்வி நிற்கும். இதனால ஒன்றும் கலவரம்லாம் வராது. நியாயத்தை பேசுனா அதுக்கு ஒரு துணிச்சல் வேணும். ஐயா சுத்த வீரர், தெய்வீக திருமகன், சான்றோர்குல சத்திரியர், பயமறியா பச்சை தமிழர், தாணுலிங்க நாடார் தொண்டனால இந்த உண்மையை பிற ஜாதிகளுக்காக எக்ஸ்ட்ராடினரியா பேச முடியும்.
பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.